ஆ
ஃபர்ஸ்ட் இந்த வழக்கு கடந்து வந்த பாதை, ஏன்னா இப்ப டிசம்பர் மாசம் இருபத்தி மூணு எஃப்ஐஆர் ஃபைல் ஆகுது, அதுலேருந்து இப்போ வரைக்கும் நடந்த விஷயங்கள், முக்கியமான விஷயங்கள் அந்த மாதிரி ஏதாவது சொல்ல முடியுமா?
ஆ நம்ம அப்படி சொல்லணும்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், முதல்ல அந்த பொண்ணு வந்து போல்டா டுவெண்ட்டி தேர்ட் நடக்குதுன்னா டுவெண்ட்டி தேர்டே போய் கம்ப்ளைண்ட், டுவெண்ட்டி செகண்ட் நைட் நடக்குதுன்னா டுவெண்ட்டி தேர்ட் காலைல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க.
ம் ஃபோர் ஆமாம் ஆ ஆமாம், டுவெண்ட்டி டுவெண்ட்டி தேர்ட் நடக்குது, டுவெண்ட்டி ஃபோர்த் கொடுக்குறாங்க.
அப்போ உங்களோட ஐடென்டிட்டி ஃபோர்த்து கொடுத்துட்றாங்க.
ஆமாம்.
ஸோ அந்த விதின் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அந்த பொண்ணு அந்த முடிவு எடுத்ததுங்கிறது one of the commendable action.
ம் Okay.
ரொம்ப நம்ம வந்து அதை வரவேற்கக்கூடிய இதெல்லாம். ஏன்னு சொன்னா பாலியல் ரீதியான ஒரு வன்முறை அண்ணா யூனிவர்சிட்டி அப்படி ஆகும் பொழுது அதை போய் சொல்லும் பொழுது அதை பற்றி இருக்கக்கூடிய ஒரு பயமோ, நாளைக்கு எனக்கு வேலை, எனக்கு ஒரு கல்யாணம் நடக்கணும், எங்க அப்பா அம்மாக்கு என்ன ஆகும், என் சிஸ்டர்ஸ் பிரதர்ஸ்லாம் நினைக்கிறது தான் எல்லா பெண்களுக்கும் எல்லா குழந்தைங்களுக்கும் எல்லா ஃபேமிலிஸ்க்கும் இருக்க முதல் பயம்.
ம் ஆமாம். ம்
அந்த ஃபேமிலிஸுக்கு ஒரு பெரிய ஒரு இது சொல்லணும். அந்த பொண்ணு வந்து அவ தான் ஃபைனல் டெசிஷன் மேக்கர்.
ம்
அந்த காலேஜை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் தெரிய வரும், நமக்கெல்லாம் தெரியாது, யாருன்னு ஐடென்டிட்டி தெரியாது.
ம் ம்
ஆனா ரொம்ப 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 வருத்தப்படக்கூடிய அளவுல இது வந்து சோசியல் மீடியால வெளில வந்துச்சு.
ஆமாம். ம்
அதுக்கப்புறம் நடந்த ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு சொன்னா, இதெல்லாம் வெளியில வந்ததுக்கு அப்புறம் ஒரு நாலாவது நாள் இல்ல அஞ்சாவது நாள் தான் தமிழ்நாடு கவர்மெண்ட் டாப் பிராஸ் வந்து இதுக்கு ரியாக்ட் பண்ணாங்க.
ம்
ஸ்டாலின் முதலமைச்சர் முதல்ல அனௌன்ஸ் பண்ணும் பொழுது என்ன பண்ணிட்டாரு, மூணு சீனியர் ஐஏஎஸ் விமன் அபிஷியல்ஸை வச்சு இந்த இன்வெஸ்டிகேஷன் நடக்கும் அப்படின்னு கொண்டு போயிட்டாரு.
ஆமாம்.
அது வந்து இதுல one of the second best thing that could ever happen.
okay, அதாவது கவர்மெண்ட் இந்த மாதிரி விஷயத்த எப்படி ஹேண்டில் பண்ணுது அப்படின்றது
ஆமா, அதாவது இதுக்கு முன்னாடி என்னுடைய நாலேஜ்ல மூணு விமன் ஐபிஎஸ் ஆபீசர்ஸை போட்டு ஒரு கேஸை விசாரணை பண்ணது ஹிஸ்டரியில இல்லை.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
அது வந்து ரொம்ப ஒரு ரொம்ப அருமையான மூவ். ஏன்னா அந்த மூணு பேருமே வந்து அவங்களுடைய துறையில ரொம்ப கரெக்டா வேலை செய்யக்கூடிய ஆட்கள்னு உள்ள பெயர் வாங்கினவங்க.
முக்கியமான. ஓகே ஓகே ம்
ஒரு கண் துடைப்பான வேலை இல்லைன்றதுதான் கவர்மெண்ட் பண்ண வேலையில நம்ம ரொம்ப வரவேற்கத்தக்க முதல் ரெண்டாவது விஷயம்.
ஆ Okay okay okay.
Third வந்து அவங்க எல்லாரையும் அந்த டேட்ஸ் எல்லாம் ஃபாஸ்டா இது பண்ணி அந்த புலன் விசாரணையை முடித்த வேகம்.
ம் ம்
இந்த மாதிரி வழக்குகள்ல சிக்ஸ்டி டேஸ்ல கம்ப்ளீட் பண்ணி சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணணும்னு இருக்கு. They did it.
Okay.
இருபத்தி ரெண்டு பிப்ரவரி அவங்க ஃபைனல் ரிப்போர்ட் சார்ஜ் ஷீட் போட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், அதான் நூறு நூறு பேஜுக்கு போட்டாங்க.
ஆ அந்த ஹண்ட்ரட் பேஜ். ஆமா, அதெல்லாமே.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இருபத்தி ரெண்டுங்கிறது வந்து கரெக்டா ஐம்பத்தெட்டு நாள் முடிவுல அவங்க போடுறாங்க.
ம்
ஸோ இது வந்து third thing that is such a great thing that is happen. ரொம்ப ரொம்ப சரியான சட்டப்பூர்வமான விஷயம்தான்.
கரெக்டாக கரெக்ட். ம் ஆமாம்
என்னன்னா பல நேரங்கள்ல நடக்காத விஷயம் நடக்குதுன்னா சட்டப்பூர்வமா நடந்தாலும் அதுக்கு நம்ம ரொம்ப பெரிய சந்தோஷத்தையும் பாராட்டுதல்களையும் தெரிவிக்க வேண்டிய நிலைமையில் இருக்கும்போது இது ரொம்ப வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்.
ஆமாம்.
இதுக்கு முன்னாடியும் டென் பிப்டீன் இயர்ஸ்க்கு முன்னாடியே ஒரு டி நகர்ல ரேப் அண்ட் மர்டரா வெறும் மர்டரா எனக்கு ஞாபகம் இல்லை,
ஓகே.
ஓகே.
அப்ப அந்த ஆளை கண்டுபிடிச்சி பிப்டீன் டேஸ்ல சார்ஜ் ஷீட் போட்டு தேர்ட்டி டேஸ்ல ட்ரையலே முடிச்சாங்க, பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்க.
ம்.
அது வந்து T Nagar all women police ஸ்டேஷனுங்கிறது எனக்கு மறக்கல.
ஓ ஓகே.
ஏன்னா அந்த டிசி தான் அப்புறம் வந்து பேசினாரு, இதை நீங்க கொஞ்சம் போய் ஆர்கைவ்ஸ்ல போய் தேடி பாருங்க அப்படின்னு இருந்தது.
ஓகே. ம்.
ஆனா அதுவும் கிரைம் அகேன்ஸ்ட் விமன் தான்.
ஓகே.
ஆனா இந்த மாதிரி இவ்வளவு சீரியஸான ஒரு விஷயத்துக்கு எல்லாம் அது பண்ணி இதுல ஐடி ஆக்ட் படியான அஃபென்சஸ் இருந்தது, Tamil Nadu prohibition of women harassment act கீழே சார்ஜஸ் இருந்தது, பன்னிரெண்டு குற்றச்சாட்டுகள் அவங்க மேல இருந்தது.
ம். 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 ஆ.
அந்த பன்னிரெண்டு குற்றச்சாட்டுகளுக்கும் இவங்க புலன் விசாரணை செஞ்ச விதம் எவ்வளவு சிறப்பா இருந்ததுன்னு சொன்னா இன்னைக்கு தீர்ப்புல பதினோரு குற்றங்களுக்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்கு.
ம். ஆ, நிரூபணமாயிருக்கு.
தீர்ப்புல வந்து பதினோரு குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டிருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
தண்டனை விவரம் செகண்ட் ஜூன் வந்துடும், அது வேற விஷயம்.
ஆ, Okay okay.
அப்போ அதுக்கு அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ண உடனே போலீஸ் வந்து சாட்சிகளை விசாரிச்சு அடுத்து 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 ப்ரொடியூஸ் பண்ணி அவங்களுடைய குறுக்கு விசாரணைக்கெல்லாம் கூட இருந்து எல்லாத்தையும் பண்ணி கேஸை முடிக்கிறதுங்கிறது ப்ராசிக்யூஷனுடைய சப்போர்ட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப எசென்ஷியல் திங்.
முக்கியம். ம் ம்.
அப்ப ஒரு ஸ்டேட்டினுடைய ப்ராசிக்யூஷன் சைட் அலாங் சைடு புலனாய்வு பண்ண அதிகாரிகள் எல்லாருமா சேர்ந்து அந்த நீதிமன்றம் இதுக்கு டைமை வந்து டே டு டே பேசிஸ்ல ஒதுக்கி நைன் த்ரீ மந்த்ஸ்க்குள்ள நைன்டி டேஸ்ல வந்து இந்த தீர்ப்பை சொல்லியிருக்கிறதுங்கிறது லாஸ்ட் விஷயம்.
அதான் கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஒட்டுமொத்தமாவே பார்த்தோம்னா ஒரு ஆறு மாசத்துக்குள்ள எல்லாமே, ஆறு மாசம் கூட இல்லை, அஞ்சு மாசத்துக்குள்ள முடிஞ்சிருக்கு எல்லாமே.
ஸோ இந்த அஞ்சு மாசம் அஞ்சு மாசம் அஞ்சு நாள் அவ்வளவுதான்.
ஆமா, அஞ்சு மாசத்துக்குள்ள. ம்.
அஞ்சு மாசம் நாலு நாள்னு வச்சுக்கலாமே.
அப்படி. ஓகே.
அது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அது வந்து இது இந்த பா இந்த பயணம் வந்து ஒரே ஒரு விஷயம், இது ஒரு முன்னோடியான வழக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா மாவட்டந்தோறும் நூற்றுக்கணக்கான வழக்குகள் பெண்கள் மீதான வன்முறை நடந்துட்டே இருக்கு மாவட்டந்தோறும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ம். ம். ம் ம் ம். ம்.
அப்போ அண்ணா யூனிவர்சிட்டி பொண்ணுக்கு நடந்த ஆஃபென்ஸ் பெருசு, இதே வந்து ஒரு நர்சிங் காலேஜ்ல, ஒரு பிஎட் காலேஜ்ல, நாமக்கல்ல, தருமபுரியில, சேலத்துல, கிருஷ்ணகிரியில நடந்தா கம்மின்ற மாதிரியான பார்வை சட்டத்துக்கு கிடையாது, நிச்சயமா அரசுக்கும் கிடையாது.
ம். ம். கண்டிப்பா. ம்.
ஆனா தொய்வு இருக்கு.
ஆ, அதையும் நம்ம பேச வேண்டியிருக்கு.
ரெண்டு வருஷம் ஆனாலும் முடியல, மூணு வருஷம் ஆனாலும் முடியல, நாலு வருஷம் ஆனாலும் முடியல. அந்த குற்றவாளிகள் வந்து தைரியமா அந்த அவங்க நைன்டி டேஸ்க்குள்ள அந்த சார்ஜ் ஷீட் போடாம இருக்கும்போது பெயில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புண்டு.
ஆமா
ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேசஸ் தவிர நீதிமன்றங்கள் வந்து நீ அவங்கள குற்றச்சாட்டே நீங்க வணையில அப்புறம் பெயில் தராதேன்னு சொல்லாதேன்னு சொல்லிட்டு ஆட்டோமேட்டிக்கா லீகல் பெயில், ஸ்டாச்சுட்டரி பெயில்னு சொல்லுவோம்.
ஆமா ஆமா, கொடுத்துட்றாங்க.
எல்லாரும் நிரபராதி, குற்றம் நிரூபிக்கப்படும் வரை. அப்ப நிரபராதி ஏன் உள்ள வச்சிருக்கேன், குற்றச்சாட்டு கூட இன்னும் போடலன்ற மாதிரியான விஷயங்கள் வரும்போது அவங்க அதை தைரியமா தலை நிமிர்ந்து வெளியில சுத்துறதுங்கிறது அந்த பாதிப்புக்குள்ளான ஃபேமிலி, பாதிப்பை தெரிந்த குடும்பங்கள், அந்த பெண் அந்த பெண்ணை மாதிரி இருக்க நூற்றுக்கணக்கான பெண்களுக்கு எவ்வளவு வேதனை தரும்னு பாருங்க.
ஆமா, வேதனையை தாண்டி ஒரு உளவியல் நெருக்கடியில அது.
ஆமா, அதுதான் தமிழ்நாடு முழுக்க மற்ற வழக்குகள்ல நடந்துட்டு இருக்குங்க.
ம். ம் ம்.
கார்த்திக்.
ஸோ இதை இதை முன் இதை முன்னுதாரணமா எடுத்துக்கிட்டு மற்ற இதையும் ஸ்பீட் ஸ்பீடப் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆமா, அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து தமிழ்நாட்டுல ஏறக்குறைய மற்ற மாநிலங்களை விட பல விஷயங்களை முன்னாடி இருக்க மாதிரி இதுலயும் நம்ம முன்னாடி இருக்கோம்.
ஆ. ம்.
எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயும் மகிழா நீதிமன்றங்கள் இருக்கு.
ஆமா.
அதாவது பெண்கள் மீதான வன்முறைகளை மட்டுமே கவனிக்கக்கூடியது. அப்ப எனக்கு அந்த கேஸ் இருக்கு, இந்த கேஸ் இருக்கு, கொலை கேஸ் இருக்கு, எங்களுக்கு ராபரி கேஸ் இருக்குன்னு சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம்.
பாதிக்கப்பட்டவர் பெண்ணா இருந்தால் அது மட்டும்தான்.
புரியுது புரியுது.
அப்போ ஒட்டுமொத்தமான கேஸ் லோட்ல அகெயின்ஸ்ட் விமன் இருக்கிற லோட் வந்து தேர்ட்டி பர்சன்ட் அதோட கம்மியா இருக்கும்பொழுது அதுக்கு அதுக்கு ஒரு பிரத்யேகமான கோர்ட்டுன்னு இருக்கும்போது ப்ராசிக்யூஷன், புலன் விசாரணை செய்யும் காவல்துறை, மற்ற விஷயங்கள் எல்லாமே ஒத்து போகணும்னா அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பலப்படுத்த வேண்டியது இருக்கு.
ம். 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 ஓகே ஓகே. ஸோ அது அது முக்கியமான ஒரு விஷயம்.
அது ஒரு முக்கியமான விஷயம்.
இப்போ ஆ பேசலாம் தோழர். இப்போ கடந்த கடந்த ஆட்சி காலத்துக்கு வந்து இப்போ பொள்ளாச்சி கேஸ் எப்படி ஒரு பெரிய ஒரு பேசு பொருளா இருந்துச்சோ, எதிர்கட்சிகளால பேசப்பட்டதோ, ஒரு பெரும் விவாதத்துக்கு போனதோ, அந்த மாதிரிதான் இப்ப இந்த இதுல இப்ப ரெண்டு இதுலயுமே சிமிலாரிட்டி பார்க்கும்போது என்னன்னா, பாதிக்கப்பட்டவங்களுடைய விவரங்கள் போறதுன்றது இருக்குல்ல, அது வந்து அதிகாரிகள் தரப்பு மூலமா இப்ப இப்ப இந்த கேஸ்லயும் நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்லயும் பார்த்தோம்னா எஃப்ஐஆர்ல பாதிக்கப்பட்ட மாணவி பேர் போய் அதுக்கப்புறம் சில சில சின்ன குளறுபடிகள் நடந்தது. இப்ப இந்த இது இந்த
இல்ல, அது சோசியல் மீடியால பப்ளிஷே ஆயிடுச்சு எஃப்ஐஆர்.
ஆமா ஆமா. சோ இப்ப இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்களுடைய விவரங்கள் வர்றதுன்றது வெறுமனே அதிகாரிகளை இடமாற்றம் பண்றது இல்ல அவங்கள வந்து டிகிரேட் பண்றதோட முடிஞ்சிருதா, இல்ல அதுக்கு சட்ட ரீதியா ஏதாவது தண்டனைகள் கொடுக்க முடியுமா?
அதான்
ஏன்னா தொடர்ச்சியா பெரிய கேசஸ்ல இப்படி நடக்குது அப்படிங்கிறப்போ அது ஒரு ஆச்சரியமா இருக்குல்ல. அது அந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? பாதிக்கப்பட்டவங்களுடைய அடையாளம் வெளியாகாத குறித்து.
அதுக்கு வந்து கிரிமினல் குற்றமா அதை கொண்டு போறதுக்கான சட்டத்துல இப்ப வாய்ப்பு இல்லை. அப்போ ஒரு ஒரு பெண்ணை வந்து ஐடென்டிட்டியை பப்ளிஷ் பண்ணாங்கன்னா அதுக்கான குற்றம் இருக்கு, டூ இயர்ஸ் வரைக்கும் தண்டனை இருக்கு.
ஓகே ஓகே இருக்கு. ஓகே ஓகே.
அப்ப அதை பப்ளிஷ் பண்றது அப்படின்னு இல்லாம இப்ப இந்த கேஸ் என்ன சொல்லிட்டாங்க, டெக்னிக்கல் கிளிச் அப்படின்னு சொன்னாங்க.
ம். ஓகே.
அப்ப கோர்ட் வந்து கேட்டது, டெக்னிக்கல் கிளிச்னா அன்னைக்கு நாள்ல எல்லா எஃப்ஐஆரும் பதிவு கசிஞ்சிருச்சாப்பா, அதுக்கெல்லாம் பதில் இல்லை.
ஆ.
டெக்னிக்கல் கிளிச் ஏன் ஒரு கேஸுக்கு நடக்குது?
ம். ஆமா ஆமா. ம்.
அப்போ இந்த விஷயங்கள்லாம் இருக்கு. அப்புறம் கரப்ட் சிஸ்டமா இருக்கும்போது இதை டெக்னிக்கல் கிளிச்சுன்னு தப்பிக்கிறதுக்காக கூட சொல்லாமே தவிர, கரப்ஷன் வந்து எப்படின்றதுன்னா பணம் வாங்குறது மட்டும் தான் கரப்ஷன் இல்லை, ஃபேவரட்டிசம் காட்டுறது கரப்ஷன், பயசுங்கிறது ஒரு கரப்ஷன், ஒரு செய்ய வேண்டிய வேலையை செய்யாம இருக்கிறது ஒரு கரப்ஷன்.
ம். ஆமா ஆமா. ம். ம்.
ஸோ ஊழல் நிறைந்த அமைப்பா இருக்கு. அதுவும் குறிப்பிட்ட போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து அதுல வந்து தலைமையில முன்னோடியா இருப்பாங்கன்ற மாதிரிதான் எல்லா மக்களுக்குமே அதை பற்றி இருக்க ஒப்பீனியன். அது உண்மையும் கூட.
ம். ம். ஆமா
நம்ம பல வழக்குகளை பல நேர்வுகள்ல பாக்குறோம்.
ஆமா.
அது வந்து ரொம்ப தெளிவா அதுக்கு ஒரு இருதய மாற்று அறுவை சிகிச்சை மாதிரி புது ரத்தம் புது இருதயத்தையே கொடுத்தாதான் உண்டு.
ஆ. அப்படிதான் பண்ண முடியும். ஆ இன்னொன்னு ம்.
ஆமா, அப்படி வந்து மாத்தணும்.
ஓகே. இன்னொன்னு சொல்றேன். இப்ப இந்த பன்னெண்டுல இப்ப எதுன்றதுக்கான விவரங்கள் தெரிய வந்துருச்சா? மொத்தம் பன்னெண்டு குற்றச்சாட்டுல பதினொன்னு நிரூபணம் ஆயிருக்கு. எந்த ஒரு குற்றச்சாட்டு மட்டும் ஆதாரம் இல்லாம இதா இருக்குன்ற விவரம் வந்துருச்சா, இல்ல தீர்ப்பு வந்தாதான் தெரிய வருமா?
தீர்ப்பு வந்தாதான் தெரியும்.
அது ம் வெளியே வரல.
ஏன்னா அந்த டாக்குமெண்ட் எதுவும் வெளியில வரல.
ஓகே.
தீர்ப்பு என்பது குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டது.
ம்.
குற்றவாளி என்பது பதினோரு அஃபென்சஸ் ப்ரூவ் ஆயிடுச்சுன்னு தான் இன்னைக்கு வந்தது.
ம். ஓகே.
எதனா பப்ளிஷ் ஆயிருக்கான்னு பார்க்கல, மற்ற வேலைகள்ல இருந்துட்டேன்.
ஆ.
உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாதான் அது உண்டு.
இல்ல வந்து இல்ல வரல வரல தோழர், ஏன்னா அப்படி அப்படி இருந்துச்சுன்னா வந்துருந்துச்சுன்னா நமக்கு தகவல் வந்திருக்கும்.
ஏன்னா ப்ரெஸ்
நான் கடைசியா
தண்டனை விவரங்கள் வரும்போதுதான் அது ஃபுல் பப்ளிஷிங்கும் அது நடக்கும், தண்டனையோட சேர்ந்துதான் வரும்.
நடக்கும். ஓகே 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 தோழர். இப்போ இப்போ நம்ம ஒரு பத்திரிகையாளர்கள் மத்தியில பேச பேசப்பட்ட விஷயமே என்னன்னா, நேற்று இரவுலேருந்தே இந்த கேஸ் இந்த மாதிரி நாளைக்கு ஜட்ஜ்மெண்ட்ன்றது தெரிய வந்ததுலேருந்தே என்னன்னா ஆயுள் தண்டனை கிடைக்கும் அப்படின்றது. இப்போ இந்த பதினோரு பிரிவுகள் நிரூபணமானதை வச்சு நம்ம அதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்ல முடியுமா? இன்னைக்கு நடந்த வாதங்கள் பத்தி, ஏன்னா இவருக்கு ஒரு ஒரு பாலியல் வன்கொடுமை வழக்குல ஒரு பேசப்படுற குற்றவாளி எட்டு வயது மகள் இருக்கான்லாம் நீதிமன்றத்துல பேசியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு நடந்த வாதங்கள் தண்டனை எப்படி இருக்குன்றது நம்ம இன்னைக்கு அந்த பதினோரு இதை பதினோரு குற்றச்சாட்டுகளை வச்சு நம்ம ஏதாவது சொல்ல முடியுமா?
குற்றங்களும் குற்றச்சாட்டுகளும் நிரூபிக்கப்பட்டிருக்கு.
ம்
என்னுடைய ஒப்பீனியன் தான் இதுல சொல்ல முடியும், நம்ம ஒரு ஜோசியம் மாதிரி கூட பேச முடியாது.
ஆமா, உங்களோட உங்களோட ஒப்பீனியன் தான், உங்களுடைய தனிப்பட்ட ஒப்பீனியன் தான்.
என்னுடைய ஒப்பீனியனை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக இது வாழ்நாள் வரை சிறையில் இருக்கக்கூடிய ஒரு தண்டனையாக கொடுப்பதற்கான வாய்ப்புகள் தான் மிக மிக அதிகம்.
ம்
அப்படிதான் தரணுங்கிறது எங்களுடைய எதிர்பார்ப்பு.
ஓகே ஓகே
அதாவது life sentence up to death, until death, அவங்களுடைய நேச்சுரல் லைஃப் இருக்க வரைக்கும்.
up ம் ம் ஓகே
இதுக்கப்புறம் ஒரு பத்து வருஷம் கழிச்சு அண்ணா பிறந்த நாளைக்கு ஏன்னா அதுக்காக இவங்க இது பண்ணிடுறோம் இப்படின்லாம்.
ம் ஆமா, நன்னடத்தை.
அப்போ வந்து இது ஒரு ஆயுள் தண்டனைங்கிறது வரை வாழ்நாள் வரைக்கும் இருக்கணும்ன்றது இது வந்து மற்றவர்களுக்கு இருக்கக்கூடிய பாடம்.
ஓகே ஓகே ம்
ஏன்னு சொன்னா இவன் வந்து ஒரு இது ஒரு முறை செஞ்சுட்டாங்க. சி குற்றம் செய்யறவங்க வந்து ரெண்டு விதமா இருக்கும்.
ம்
ஒண்ணு வந்து எல்லாம் தெரிஞ்சுதான் பிளான்டா தான் அந்த குற்ற ம மனதுடன் குற்றம் செய்யறதை தெரிஞ்சுதான் பண்றது.
ம்
இன்னொன்னு பாத்தீங்கன்னா வேற வாய்ப்பே இல்லாம இப்ப திருடுறதுக்கு ஒருத்தன் போறான், அதுக்கு திருடுறது தப்பு தான்.
ம்
ஆனா யாரோ ஒருத்தவங்க பாத்துட்டாங்கன்னா டக்குன்னு ஒரு கல்லை தூக்கி எறிகிறான்னா அவங்க இறந்து போயிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு கொலை செய்யற நோக்கம் இருக்காது.
ம் ம்
ஆனா அப்படி இருக்கும்.
ம்
அந்த மாதிரி சில நேரங்கள்ல அந்த சூழல்ல இப்போ தவறா அது அது நம்ம நான் நியாயப்படுத்துறேன்னு நினைச்சுக்காதீங்க.
நான் இல்லை இல்லை புரியுது. அவர் ஒரு ஒரு உதாரணத்துக்கு ம்
குற்றம் உதாரணத்துக்கு அதை என்ன சொல்றேன்னா, குற்றம் செய்யும் போது தெரிந்தே திட்டமிட்டே மனதளவுல அதற்கான ஒரு அக்செப்டன்ஸோட பண்றது ஒண்ணும், அந்த சூழல்ல அவனை காப்பாத்திக்கிறதுக்காக பண்ற பண்ற குற்றமும் இருக்கு.
ம் ஏதோ தெரியாம பண்ணிடுறது, அந்த ஒரு பதட்டத்துல தெரியாம பண்ணிடுறது, பத பதட்டத்துல பதட்டத்துல பண்ணிடுறது.
நான் தெரியாம இல்ல, தெரிஞ்சுதான் தெரிஞ்சுதான் அந்த இல்ல பதட்டம்னா அப்படின்னா தன்னை காப்பாத்திக்கிறதுக்காகன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் பதட்டம்னு சொன்னீங்களே.
எப்பவுமே தன்னுடைய உயிரை காப்பாத்துறதுக்கு அது லாஸ்ட் டிச் எஃபர்ட் மாதிரி பண்ணுவாங்கன்னு, அது தன்னிச்சையாக அனிச்சையாக.
ஆ அது ஓகே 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 ம் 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 ஓகே ஓகே
அப்படி சில நேரத்துல வந்து சடன் அண்ட் கிரேவ் ப்ரொவகேஷன் சொல்லுவோம். ஒரு ஒரு அம்மாவை கெட்ட வார்த்தையில சொன்னோன்னே டக்குன்னு ஓங்கி அரைஞ்சானா அந்த காதுல அடிபட்டு அப்படியே இறந்து போனது விஷயங்கள் பார்ப்போம்ல, அந்த மாதிரி
ஓகே ஓகே ஆ இருக்கு. நம்ம பள்ளி மாணவர்கள் கூட ஏதோ ஆசிரியர் தெரியாம சும்மா ஏதோ அடிக்கும்போது இதாகிறதும் அந்த மாதிரியாவும் இருக்கு.
ம் அந்த மாதிரி இல்லாம இவ இவன் வந்து இந்த ஞானசேகரன் வந்து முதல் தரப்புல இருக்கவன், தெரிந்தே பிளான்டா அதை வீடியோ எடுத்துக்கிட்டு மறுபடியும் மறுபடியும் பண்றதுக்கானது.
புரியுது. ம் ஓகே ஓகே ம் ம்
அப்புறம் இவன் வந்து ஏற்கனவே ப்ரொஃபசர்ஸ்லாம் வெளில போகும்போது அதை பற்றி அவனுக்கு தெரியணும் போது ராபரியில ஈடுபட்டிருக்கான், திருட்டுல ஈடுபட்டிருக்கான்.
ம் ம்
ஸோ அவன் வந்து ஒரு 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 ஹேபிச்சுவல் அஃபெண்டர், அவன் குற்றவாளி.
ஆ ம் ம்
அப்போ அந்த குற்றவாளிக்கு இத்தனை கேஸ்ல ஏற்கனவே அவன் மேல கேஸ் இருக்கு, தண்டனை கிடைக்கலையே, அப்ப இந்த சிஸ்டம் தூங்கிட்டுல இருந்துச்சு.
ஓகே ம் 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 ஆ
ஆஹ் ஏற்கனவே அவன் கொள்ளையிலெல்லாம் போச்சுன்னா ராபரிக்கெல்லாம் வந்து பத்து வருஷம் பதினாலு வருஷம்லாம் ஆயுள் தண்டனை எல்லாம் கொடுக்கலாம்.
ம் ம் ம்
அதுல உள்ள இருந்தா இந்த பிரச்சனை நடந்திருக்காது. அப்ப இந்த சிஸ்டம் அப்படிலாம் இருக்கிறதுனால இவனை மாதிரி ஆட்கள் இப்படி இருக்காங்க.
ம் ஓகே.
ஸோ இவனுடைய பேக்ரவுண்டோ இல்ல அதை பற்றியான கேள்விகளோ வரும்போது புலன் விசாரணை அமைப்பு வந்து இந்த விஷயங்களை பற்றியெல்லாம் முன்வைக்கும் பொழுது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதிகபட்ச தண்டனை கொடுக்கப்படும்ன்றதுதான் எதிர்பார்ப்பு.
ஆ ஓகே. இப்ப இன்னைக்கு நடந்த வாதங்கள் பத்தி சொல்ல முடியுமா? ஏன்னா இப்ப ஒரு பக்கம் வந்து அரசு தரப்புல ம்
ஆமா, ஒரு ரெண்டு வாதங்கள் பற்றி நான் கேள்விப்பட்டேன். ஒண்ணு, என்னுடைய வயதான அப்பா அம்மாவை பார்க்கணும், எனக்கும் குழந்தை, ஆ ஆமா ஆ அவரை போய் பார்க்கணும், எனக்கு குடும்பம் இருக்கு, எனக்கு அந்த குழந்தை இருக்கு அப்படின்னு.
இல்ல அப்பா இறந்துட்டாரு, அம்மா மட்டும்தான் இருக்காங்க, அவங்களுக்கும் உடம்பு சரியில்லை. ஆ ம் ம்
அதாவது குற்றவாளிகள் யாருக்குமே குடும்பம் இல்லாதவங்க தனி ஆட்கள் யாரும் பண்றது இல்லை, எல்லாருமே குடும்பம் இருக்கவங்க தான் பண்றாங்க.
ம் ஆ ம்
அப்போ இதற்கான தண்டனை என்பது சட்டப்பூர்வமா இருக்கணும். இதற்காக இவங்களுக்கு லீனியன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய என்ன சொல்றது, இவங்களுக்கு இதற்கான பரிவு காட்டுறது இருக்கவே கூடாது.
பரிவு காட்டுறது சொல்லலாமா? ம் ம்
ஏன்னா இவன் வந்து ஹேபிச்சுவல் அஃபெண்டர்.
ஆ
இன்னொரு கோரிக்கை எனக்கெல்லாம் என்னை போன்றவர்களுக்கு என்ன இருக்குன்னா, பீடோஃபைல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய குழந்தைகள் மீதான குற்றங்கள் பண்றதுக்கு எல்லா வளர்ச்சி அடைந்த பொருளாதாரம் இருக்க நாடுகள்ல எல்லாம் ஒரு லெட்ஜர் இருக்கு, ரெஜிஸ்டர் இருக்கு, குழந்தைகள் மீதான குற்றத்தை இவர் இப்படி புரிஞ்சிருக்காருன்னு.
ம் ம் ஆ ம்
ஸோ ஒருத்தவங்களுக்கு என்ன இடத்துல போய் அவங்கள ஊர் மாத்தி இடம் மாத்தி அவங்க ஜெயில இருந்து வெளில வந்த அப்புறம் கூட அவங்கள ஃபாலோ பண்றதுக்கான ஒரு காரணியாக பீடோஃபைல்ல அவர் ரெஜிஸ்டர்ல இருந்தாருன்னா அது ரிஃப்ளெக்ட் ஆகும்.
இருக்கு. ம் ம்
அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை அதை பாதிக்காது.
ஆ ஆனா ஆனா ஒரு கண்காணிப்புல இருப்பாரு.
ஆனா இது ஒரு கண்காணிப்பு கண்காணிப்புல இருக்கிறதுக்கான வாய்ப்புள்ள ஒரு சிஸ்டம் கிரியேஷன் தான் பீடோஃபைல் ரெஜிஸ்டர்.
ஆ
அந்த மாதிரி விமனுக்கு அகெயின்ஸ்டா ஒரு அஃபென்ஸ் பண்றதுக்கான ஒரு ரெஜிஸ்டர் கூட கிரியேட் பண்ண வேண்டிய தேவை இங்க இருக்கு நமக்கு நினைக்கிறேன்.
ஓகே. ஆ ஆ அது ரொம்ப முக்கியமா அது.
ஏன்னா எவ்வளவு படிச்சாலும் எவ்வளவு வேலைக்கு போனாலும் பெண்களுடைய எம்பவர்மெண்ட் வந்து பல இடங்கள்ல ரொம்ப சுருங்கிட்டு வருது, ரொம்ப குறையுது.
ம்
இப்ப இருக்கக்கூடிய புதிய கலாச்சார ரீதியான கருத்துக்கள்ல ஒரு நல்ல பெண்மணியா இருக்கணும்னா இப்படிதான் இருக்கணும், ஒரு குடும்பம்னா என்னதான் இருந்தாலும் எவ்வளவு படிப்பு இருந்தாலும் நல்ல புருஷனா கிடைச்சானா அது போதும் எனக்குன்னு வேண்ட அம்மாக்கள் தான் இன்னைக்கும் படிச்சு வேலைக்கு போற அம்மாக்கள் கூட செய்யறாங்க.
ம் ஆ ஆமா
அப்ப வாழ்க்கையினுடைய பொருளே இதுல இருக்கு. அப்ப அந்த மாதிரி ஒரு குற்றங்களை அவங்க பண்றாங்கன்னா அது மிகப்பெரிய பாதிப்பை அவங்க வாழ்நாள் வரை கொடுக்குது, பாலியல் ரீதியான குற்றங்கள் அதெல்லாம்.
கண்டிப்பா. ம் ம்
அப்ப விமன் வீக்கா இருக்காங்கன்ற ஒரு பவர் ஈக்குவேஷன் வந்து ரொம்ப மோசமா இருக்கிறதுனாலதான் விமன் மேல நடக்குது.
ம்
ஏன் ஆண்கள் ஒரு ஏரியால இருக்கிறதுனால வலுவான ஆண்கள் மேல அடிக்கடி வந்து தகராறு, அட்டம் டு மர்டர்லாம் நடக்கிறது இல்ல?
ம்
ஏன் வந்து பெண்களுக்கு இவ்வளவு நடக்குது? தப்பு எல்லா பெண்களும் குற்றவாளிகளாவோ தப்பு செய்யறவங்களாவோ இல்ல.
ம் ம்
இந்த சமுதாயத்தினுடைய ஆண் பெண் உறவுல இருக்க ஈக்குவேஷன்ல பெண்கள் வலிமையற்றவர்களா இருக்காங்க.
ஆ
அப்ப வலிமையற்றவர்கள் மீது அதிக பாதிப்பு செலுத்தப்படுறதுங்கிறது தான் இயல்பானது. அப்ப இவங்களை நம்ம எம்பவர் பண்றதுக்கான ஒரு ஒரு வேலையில இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம விமனுக்கு அகெயின்ஸ்டா பண்ணா நம்ம வந்து அகெயின்ஸ்ட் விமன் மிசோகினி ரெஜிஸ்டர் லெட்ஜர்ல வந்துருவோம் நம்ம.
ஓகே ஓகே.
பெண் வெறுப்புக்கான ஒரு லெட்ஜர்ல நம்ம வந்துருவோன்ற ஒரு பயம் இருந்துச்சுன்னா அவனுடைய வேலை, அரசு வேலை, அரசு சார்ந்த மானியங்கள், உதவிகள், இது போன்ற விஷயங்களுக்கு ஒரு அவனுடைய வாழ்க்கையில ஒரு பாதிப்பு ஏற்படுங்கிறது வந்து முக்கியமான விஷயமா இருக்கணும்.
ஓகே, அது அது நம்ம பண்ணணுன்றது நம்மளுடைய கோரிக்கை, முக்கியமான ஒரு கோரிக்கை.
ஓகே.
ஓகே.
அப்புறம் ஞானசேகரனை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபைன், ஒரு அமௌண்ட்டை போட்டு அது வந்து ஒரு பாதிப்படைந்த அந்த மாணவிக்கு ஆக்சுவலா ஏற்கனவே கவர்மெண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் கொடுத்துச்சு.
ம்
அதுக்கு முன்னாடியே சீஃப் மினிஸ்டர் ஒன்று அனௌன்ஸ் பண்ணாரு.
ம்
எனக்கு தெரிஞ்சு இருபது லட்சம் ஒன்று இருபத்தஞ்சு லட்சம், அதை நீங்க கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணிக்கோங்க, நீங்க அதை இது பண்ணிக்கோங்க.
ஆ ஓகே ஓகே. ம் ம் ம்
அந்த விஷயத்தை வந்து அவன்கிட்ட இருந்து அந்த பணத்தை இருபத்தஞ்சு லட்சங்கிறது ஐம்பது லட்சமாக மூணு ஐபிஎஸ் ஆபீசர்கள் இத்தனை மணி நேரம் வேலை செய்யறதுக்கு அதுக்கு அரசு கொடுக்குற சம்பளத்துல இருந்து அப்படியெல்லாம் ஒரு ஒரு எவ்வளவு ரிசோர்சஸ் செலவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுல இருந்து அவன்கிட்ட அதை வந்து ஒரு பனிஷ்மெண்டா வசூலிக்கணும்னு நினைக்கிறேன்.
ம் கணக்கு போட்டு. ஓகே ஓகே ஓகே.
இவன் கொள்ளையடிச்சு பங்களா கட்டி வச்சிருக்கான், இவன் திருட்டு வேலை பண்ணி இவன் அவ்வளவு வசதியா வாழ்றான்.
ம் ம்
அப்படி இருக்கும் பொழுது இவங்களுக்கு பரிவு காட்ட வேண்டிய அவசியமே கிடையாதுங்கிறது தான் நியாயமானதா இருக்கும். என் ஒப்பீனியன் மட்டும் இல்ல, தமிழ் சமூகமே அதுதான் எதிர்பார்க்கும், அது நியாயமானது.
ஓகே. ம் ஓகே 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 ஓகே.
இன்னும் குறிப்பாக திமுக அனுதாபி ஆதரவாளர்னு பரவலாக சமூக வலைதளங்கள்ல பேசப்பட்டிருக்கிறதுனால இவங்க எடுக்கக்கூடிய ரொம்ப கடுமையான அந்த அவனுடைய அந்த பணத்தை அந்த ஃபைன் அமௌண்ட்டை அவன்கிட்ட கலெக்ட் பண்ணியும் அவனுடைய சொத்துக்களை முடக்கி இந்த பணத்தை அரசு கஜானா கொண்டு போறதுங்கிறது இன்னும் ஒரு நேர்மைக்கான ஒரு உரைகள்லாம் இது மாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற ஒரு விஷயம்.
ம் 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 வாய்ப்பு.
அது செஞ்சாங்கன்னா ரொம்ப சிறப்பானது.
ஓகே ஓகே
பார்ப்போம்.
ஓகே ஓகே. நன்றி நன்றி தோழர், ரொம்ப நன்றி நன்றி.
Okay, thank you.
ம்.
Okay. ம்.